சின்ன மச்சான் பெரிய மச்சான், சின்ன மச்சான் பெரிய மச்சான், வாங்கி எனக்கு வச்சான்.
ஓகே, ஏன் பாரு. போறியா? போறியா?
கையாரி போன மச்சான்,
பவித்ரா, ஏ பவி, நவர தெரியல.
கையாரி போன மச்சான், லட்டு வாங்கி லட்டு வாங்கி லட்டு வாங்கி என்ன வச்சா ஏது வச்சா வீட்டை சுத்தி பேடு வச்சா. என்ன வச்சா ஏது வச்சா வீட்டை சுத்தி பேடு வச்சா.
பாட்டி கொஞ்சம் இந்த கேமரா ஆட்டாதீங்க சரிங்களா? பாய் அது மேலே உட்காந்துருக்காரு சரிங்களா? கொஞ்சம் ஆட்டாதீங்க.
ஏய்
பாவாடை கட்டுல அவமாட்டு நடிக்கிறான்.
பாவாடை கடை.
ஏய் போடா, என் நல்ல கம்யூனிட்டியால் தான் ஓடியாந்துட்டேன்.
ஏமா ஏமா ஏன் பாப்பாட கலந்துருந்தா?
சீக்கிரம் வா போல, சீக்கிரம் வா போலான்டான்.
ஏன் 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 இவன் அடிச்சான்?
ஓ அது என்னமோ அவங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கிடக்குது.
எங்க அம்மா.
தம்பி ஆட்டத்துக்கு வந்தாங்க பாரு, உன் வித்திரை காட்டா இருக்கிற பாரு. அவன் அங்கேயே படுத்துக்கிட்டானா இல்லை வீட்டுக்கு வந்தானு வேற என்ன?
ஓ ஏய் கண்டி கண்டி கையில முண்டை கூட்ட சுத்தி பண்ண வந்தா கவுல் அடிக்காது.
என்ன கொஞ்சம் ஏந்தி போக மாறல வா என்ன
ஓ
அம்மா தங்க ஊசி.
ஐயோ போ அவ்வா எப்பாடே நீ அங்கேயே இரு.
ஏம்மா என் கூட பிறந்த தொறப்பு.
அட கம்யூனிட்டி பையன் பொறுப்புடா.
ஐயோ ஐயோ வரமாண்டா வரமாண்டா.
இவன் உடனே மேலே ஏறினா என் கெதி என்ன ஆகுது?
அம்மா
எப்பா ரோடு இந்த தார் ரோடு மாரிக்கிற லோலர் ஆட்டங்கிறான்.
அம்மா நான் படுத்து தூங்கி இருந்தேனா?
ம் நீ ஆ ஆமா
ஆமா. ஓ என்னன்னு சொன்னியா? ஐயோ ஐயோ தங்கச்சி வராத தங்கச்சி வந்துட்டு இருக்குதா, தங்கச்சிக்கு எதனா எடுக்கணும் வைக்கணும்,
ஆ ஆ
வராத தங்கச்சி வந்துருச்சே.
எடுக்கணும் அந்த ஞாபகத்திலே இருறா நீ.
இல்லையம்மா.
ஓ என்ன
ஓ பப்பா
பாப்பா
பப்பா
பாப்பா பாப்பா
எல்லாம் மூளை கோளாறாகி போய் கிடக்குறான் இவன்.
படுக்குன்னு
போன வருஷமே உன்னை வானான்னு சொன்னேன், இங்க வந்துரு அவரு தான் சொன்னேன்.
என்ன
என்ன ஐயா என்ன நான் பண்ண என் கூட பிறந்த மாமா.
ஏம்மா ஏம்மா தங்க ஊசி.
ஏய் இந்தாண்ட கால் நீட்டா
அதுக்காத
ஆ இதுல உஷாரா இருப்பான்.
கேமரா ஆட்டாத.
என்ன எங்க என் கூட பிறந்த மாமா இல்லடா, எங்க அம்மா கூட பிறந்த எனக்கு என்ன வேணும்?
ஆ மாமா.
அதான் சொன்னேன். போ உன் இடத்த எவனை பிடிச்சிக்க போறான் போடா கம்மியாட்டி பையா போ மாமா. மாமான்னாதான் இவன் மசாலத்துல போற மாதிரி. ஓ என்ன
ஓ தங்க ஊசி.
இல்லை நான் செப்பு ஊசி. என்னடா மூளைக்கோளாறு என்ன
ஏம்மா தங்கச்சின்னு சொன்னேன், பாசமா கூப்பிடுறது மாமா.
அப்படி சொல்லு. ஐயா என்ன பண்ண
என்னென்ன பொண்ணென்ன
வாய்ந்த விட்டு பாட்டுக்காரன் கூட உன் மயிரை புடுங்க மாட்டேங்கிறான். என் கூட பிறந்த அண்ணா என்ன
ஏன் தங்க ஊசி
நானா பிறந்திருந்தா இந்த முனிவாய கிராமத்துல நான் அம்பு எடுப்பேன் வில்ல எடுப்பேன்.
பிறந்து இருந்தா பிறந்து இருந்தா தானே.
நான் பொண்ணா பிறந்த குறை என்னோட புள்ள பக்கம் மாறலன்னா.
என்ன?
ஏமா
அவன் அடிக்கிறான் சொல்லிட்டு இந்த பக்கம் ஓடி உயிரான்.
ஓடி விழுந்தா
சாண்டை குடிச்சும் வந்து பதப்பட்டு இருக்கும் பழகுது.
ஏன் என்ன பண்ணமா?
அக்குள் சார்ந்த கை விட்டு தடுமாறு. என்ன நான் பொண்ணா பிறந்த போறேன்.
ஏமா ஒன்னா பிறந்ததுனால ஏம்மா இந்த ஊர்ல ஆ
என்ன இந்த ஊர்ல நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆறு புள்ள பெத்துட்டேன்.
ஏம்மா உன்னை கட்டியா கொடுத்தாங்க, உன்னை கட்டியா கொடுத்தாங்க.
ஓ இல்ல குண்டால போட்டு கரைச்சி கொடுத்தாங்க. என்னடா
ஓ கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா?
இல்ல குட்டி போட்ட பண்ணி
ஏதோ ஒண்ணு.
ரொம்ப முட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா இருப்பான் போல. என்ன அப்படி ஆறு புள்ள பெத்தனேன்.
அம்மா ஆ
திடீர்னு இந்த ஊர்ல செத்துட்டான்.
ஆ
சுத்தமா செத்து போட்டா, சுத்தமா செத்து போட்டா.
ஆ இல்ல பாதி அடுக்கு பாதி வயசு மீதி சாவு. என் நல்லவையா உனக்கு இருக்கிற திமிரி அம்மாவன் யாருக்கு இல்லடா.
ஏன் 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 நல்ல கைதா
அப்படி திடீர்னு செத்துட்டா இந்த ஊர்ல என்ன எனக்கு ஆறு பொண்ணு ஆறு புள்ளியாச்சு.
ஆ செத்துட்டா ஆ ஏம்மா ஆறு புள்ள இருந்தது.
ஒண்ணு கூட கொல்லி வைக்காது.
ஏன் என்ன காரணம்?
பூரா ஒண்ணு மாதிரி பொட்டா பூரா பொண்ணு என்ன.
யார் போட்டா? ஓ பெண் குழந்தைன்னு சொல்லு.
ஆ
சரி சரி.
ஆறு சிங்கமா இருக்கம்மா.
ஆ ஆறு பொண்ணு.
ஆ
இப்ப நான் ஏழாவது மாசமாக்குறேன். என்ன
சரி கைதா இதெல்லாமா அண்ணங்கிட்ட சொல்லுவாங்க.
ஏன் அவர் யாருக்கிட்ட சொல்லுது?
கம்மியாட்டி முண்டா
ஓ
ஏம்மா
ஊர்ல தலைவர் இல்ல, நாட்டார் இல்ல, கவுன்சிலர் இல்ல, பெரியார் பெரிய பெரிய மனுஷன் இல்ல, அவங்கள கேட்காம ஏன் ஏழாவது மாசமாவன? ஆறு மாதிரி தான் மாசமாவனே, ஆறு தான் பொண்ணாச்சு,
ஆ ஆ
அது ஒன்று
ஏழாவது மாசமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா
நம்ம கேட்டதுலாம் அந்த வேலையை செய்யல. கம்மியாட்டி முண்டை உனக்கு அறிவு வந்துச்சாடியே?
அறிவு இருந்தா நான் ஏன் பில்றமட்டுக்கு போறேன்? என்ன ஒரு கீப்பாடி கீப்பாடிக்கு நான் ஏன் போறேன்? என்ன அப்படி இப்ப ஏழாவது மாசமா இருக்குண்ணே.
ஆ ஆ ஆ அடி ஆண்டாளு அடி ஆண்டாளு.
எங்க வீட்டுக்காரர் பார்த்தாரு, அடி ஆண்டாலும் அடி ஆண்டாளு இல்ல நான் நுனி ஆண்டாளு நுனி ஆண்டாளு. என்னடா அடியே ஆண்டாளு ஏழாவது மாசமா இருக்கிற, இது பையனா இருந்தா உன்னை எங்க விட்டு வச்சிருப்பாங்க, இல்லைன்னா உன்னை இதை மூணு ஆத்த ஆத்தா விட்டு வச்சிருவான்.
ஆ இருக்கிறிய விட்டு வச்சிருப்ப. என்ன மூணு?
ஆ ஐயோ தப்பா நினைக்காதண்ணா.
என்னம்மா மூணா? ஆ ஆ ஆ ரெண்டு குண்டு ஒரு தாலி.
ரெண்டு குண்டு ஒரு தாலி இங்க எங்கே காட்டுறாங்க பாரு.
பட்டையா இருக்குமா தாலி?
என் மூளை கோளாறு.
ரெண்டு குண்டு ஒரு தாலி.
ஆ நல்லா அகலமா காட்டு.
ஏமா அதாம்மா சொல்றேன்.
இல்லம்மா, தாலி பட்டையா தானே இருக்கும், அதை சொன்னுமா.
நன்ற கால காசம்.
தாலி பட்டையா தானே இருக்கும், அதை சொன்னுமா.
ஆமா ஹலோ ஹலோ அப்படி எங்க வீட்டுக்காரர் சொன்னார்.
ஓ சொல்ல உடனே இருக்கும்போத
இப்படி பேசிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு வந்துட்டு விசா இல்ல பீ தோறதுக்கு வெளிநாடுறான்.
அப்படியே வெளிநாட்டுக்கு வந்துட்டாரு. ஓ வெளிநாடு கொய்த்து கொய்த்து போய் கொய்த்து போய்
கொய்த்து போய் தான் போறான். இப்ப போறவங்களாம் கொய்த்திடா கொய்த்து.
வெளிநாடுனா கொய்த்தா கொய்த்து.
ஆ கொய்த்து கொய்த்து. ஆமா கையை ரொம்ப தூக்காத.
ஏன் ஆ
அப்படியே என் வீட்டுக்காரர் போனார.
ஆ ஆ
போயிட்டு மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாசம். ஆ ஆ ஐயா
ஆமாம், பையன் பிறந்துட்டான். குழந்தை குழந்தை பிறந்துட்டு.
குழந்தை பிறந்துச்சா?
எப்படியா?
ஆமாம், என்ன அதுதான் பையனா இருக்குன்னு பார்த்தா
அது என்ன குழந்தை?
ஆ அதுவும் கொட்டை.
அதுவும் பொட்டையா இருக்குது, வாத்தியார் மாரி.
ஆஹா.
ஆ ஆ ஏழு பொண்ணு,
தெரியவே இல்ல.
ஆ ஏழு பொண்ணு பிறந்துச்சா?
ஏழு பொண்ணு ஆச்சு. என் வீட்டுக்காரர் வெளிநாட்டுலேருந்து ஃபோன் பண்ணுறான்.
என்னண்ணே?
அடே ஆண்டாளு, ஏழாவது மாசமா இருந்தியே, பையனா பொண்ணா அப்படின்னா.
ஆ ஆ ஆ அப்படின்னு அவர் கேட்குறாரு.
நான் என்ன பண்ணேன், இவன் வரத்துக்கு அஞ்சு வருஷம் ஆகும், நாம ஏன் அது வரைக்கும் லோல் போடுவானே, பையன் தான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ ஏன் என்ன காரணம் ஏன் அப்படி சொன்ன?
என்ன பொண்ணு நான் அடிச்சு தோத்துருவானே,
ஓஹோ ஆ சொல்லிட்டு போயிடறானே.
அப்பயே வண்டி ஏறி வந்துடுவானே அப்படின்னு பையன் சொல்லிட்டான்.
ஆ ஆ சரி.
அஞ்சு வருஷம் முடிஞ்சது.
ஆ
ஆள் வீட்டுக்கு வரணும் ஃபோன் பண்ணுறான், எடுத்த நடுக்குள்ள கூடல என்ன.
ஐயோய்யா அப்படியே நடுக்கு, அப்படியே நடுக்குது.
ஆ என்னடா டேய், என் மவனை ஒரு விதமாக தான் கிடைக்குது.
ஆ இல்லைங்க சொல்லுங்க.
அப்படியே ஆ ஒரே பயம்.
ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது என்ன பண்ண, என் வீட்டுக்காரர் வர்றான்னு தெரிஞ்ச உடனே இந்த ஏழாவது பொண்ணை கையில் பிடிச்சிக்கிட்டு இங்கேருந்து மாரியாத்தா கோயிலுக்கு போனேன் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே.
கையில் பிடிச்சிக்கிறேன். ஆ மாராஜ வரும்ல.
ஏன்னா கோயிலில் பார்த்தா அவ்வளோ விதவிதமாக சிலை செய்கிறாங்க.
ஐயோயா ஆ ஆமா என்னண்ணே எல்லாம்
ஆ இந்த சிலை செய்கிற சிப்பிக்கிறானே, அவன் காலில் போய் விழுந்து கும்பிட்டான். என்ன இவ்வளோ அழகழகா சிலை செய்கிறிய, என் பொண்ணை ஒரு பையனாக மாற்றி விடு அப்படின்னு.
சரி சரி மாற்றி விடு. ஆ ஆ யாரா?
ஏம்மா இதுக்கா பயப்படுற, துணியில் அவுத்து போடுங்க. என்ன இல்லைடா என் மவளை.
ஆ
எப்பா நான் எப்பா அவுக்கணும் பார்க்குறேன், என் மவளடா துணியெல்லாம் அவுத்து போட்டேன்.
நீ தானே சொன்ன. ஆ ஆ ஆ ஐயா ஆ ஆ ஆ
இந்த மணிட்டு குச்சி உடச்சி குச்சி சொருவி அரக்கு கட்டி மெழு கட்டி பையன் மாதிரியே பெயிண்ட் அடிச்சு விட்டாங்க.
அந்த பொண்ணுக்கு செம செமத்தி அப்படியே சும்மா ஆ போட்டு டைட்டாக போட்ட உடனே சும்மா அப்படியே நிமித்தி நிற்குது.
ஆ ஆமாம், முடி கட்டி பேண்ட் சட்டையை போட்டதும் பையன் எப்படிங்கிறான், என்ன குஞ்சியா அவ்வா
யா, தலையை நிமிர்ந்துட்டு நிக்குதுமா.
அந்த குழந்தை வாட்ட நேரமா நிக்குதுமா.
நெஞ்சு நெஞ்சுடா தாத்தா இருக்காடா.
நான் தான் சொன்னேன் நான். ஐயோ
சொந்தக்காரன் வரான் போல, சொந்தக்காரி ஏதோ அப்படி நின்று வந்தேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ பார்க்கல.
இந்த எங்க வீட்டுக்காரர் வந்தார், பேக்கை வைக்கல, பொண்டாட்டி பார்க்கல, ஆறு பொட்டை புள்ளி பார்க்கல.
ஆ ஐயா ஆண்டாளு, ஏ ஆண்டாளு, ஏ எங்கடிக்கிற, ஏ ஆண்டாளு, ஏ ஏ வாடிங்க, ஏ வெள்ளையார போய், ஏ தேவடியா எங்கடிக்கிற, என் மோளை வந்து உன்னை பார்க்காத வந்துரு என் மோளை எங்கடிக்கிற வெள்ளையாரம்.
ஆ எங்கடி பையன்,
ஏய்
என்னடா திரும்பி போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா எப்படி எப்படி? இல்லை இவன் இன்னும் வீட்டுல கேட்குற மாதிரியே கேட்குறாயா, வல்லார போய் தேவடியாது.
ஏமா இவ்வளோ நாள் இல்லாத வெளிநாட்டுலேருந்து வராரு, பொண்டாட்டி மேலே இருக்கிற பாசத்துல ஆர்வத்தில் பேசுறாரு.
ஆ ஆ இது மாதிரி தான் பேசுவானா பொண்டாட்டி மேலே ஆர்வமாக இருந்தா?
வாடியன் கண்ணு வாடியன் சரண் அப்பயே பேசுவாங்க.
ஆ
ஏன்னு கேட்டா பிறக்காத குழந்தை ஏழாவது ஆம்பளை குழந்தை பிறந்திருக்குது அந்த ஆசை.
ஆமா. ஆ இந்த பையனை வாரி வாரி மொத்தம் கொடுக்குறான்.
ஆ அப்படியே அப்படியே பிடிச்சி பிடிச்சிதா அப்படியே கண்ணு என் செல்லம் என் கண்ணு கண்ட கண்ட இடத்துல முத்தம் கொடுக்குறான்.
ஆமா சரி. ஆமா இது தெரிஞ்சு போச்சு, இது முத்தி போச்சு.
வர அம்மாச்சிக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படி இந்த பையனை பார்த்த உடனே அவனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாயிடுச்சு.
ஓ ஆ ஐயோ ஆ வந்துடாரா?
சரி, நம்ம வீட்டுக்காரரு வெளிநாட்டுலேருந்து வந்துக்கிறாரு, அஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னு அவருக்கு சாப்பாடு ஆக்கி போடணும் அப்படின்னு சொல்லி ம்
ஆ ஆ ஏதோ ஒரு பிய்ய புண்ணாக்க ஆக்கி போடுவோம். ஒரு நல்லதை கெட்டதை பிய்ய புண்ணாக்க.
புண்ணாக்கு தின்னுடு, பிய்ய தின்னாத சுகர் பிபி வந்துடும். என்ன அப்படி சோறு ஆகிறதுக்கு அந்த காலத்தில் வயசான ஆயெல்லாம் இருக்கிறாங்களா, சோறு ஆகிறதுக்கு அரிசி கழுவாங்க.
ஆமா. ஆ ஆமா, அரிப்பாங்க, அரிச்சு அரிப்பாங்க.
அரிசி கழிஞ்சு அரிசி அரிப்பாங்க. இப்போல்லாம் யார் என்ன அரிக்கிறாங்க?
ஏன் என்ன காரணம்?
பூரா ஸ்டீல் நோய்.
ஐயோ.
அப்படியே ஒரு குடம்பு குடம்பு குக்கரில் வச்சிடுறாங்க, உசுன்னு ஓடி அரைக்கிறாங்க. ஆமாம் அண்ணா, அதுக்கு முன்னே அரிசி அரைக்கணும்னா ஒரு தடவை ரெண்டு தடவை அரிப்பாங்க, கல் நிற்கலன்னு.
ஆ ஆ ம் ஆமா, நிக்கணும்.
நான் அந்த மாதிரி அரிசி அரிச்சிட்டே இருந்தேன்னா இந்த ஏழாவது பையனை மாத்தினேன், அது உடனே ஊன்னு அழிவுச்சு.
ஆ ஆ ஏன் ஏன் என்ன காரணம்?
என்னடா பையன்னா எனக்கு கொஞ்சோண்டு அரிசி கொடு.
என்னடா பையா?
ஏய் ஏய் ஏய்
குட்டி இருடா.
ஏன்டா பையா இவன்னு கேட்டான்.
ஆ ஆ ஆ யாரு?
எனக்கு கொஞ்சோண்டு அரிசி குடியாம்மா அப்படின்னா. அட கண்டனு போன்ற கம்மியாட்டி பையா என் மவனை இதை வந்து அரிசி தின்னா சோறு ஆகாது அப்படின்னு தலையில லேசாத ஒரு தட்டு இல்லை லேசா தட்டினேன்னா என்ன இதுக்கு போய் இந்த பையன் கதை சொல்லி அழுகுறான்.
ஆ ஆ ஆவாது. கம்பி எடுத்து அடிக்கணும். இது லேசாவா? ஓ அம்மா எப்படியா?
எப்படி அழுகுறான்? ஏம்மா அரிசி குடுக்கிறியா அப்பங்கிட்ட சொல்லட்டுமா?
ஆ
அப்பங்கிட்ட சொல்லட்டுமா? அரிசி குடுக்கிறியா அப்பங்கிட்ட சொல்லட்டுமா? அப்பங்கிட்ட சொல்லட்டுமா? அரக பூடுங்கட்டுமா? அரக பூடுங்கட்டுமா? ஏம்மா அரிசி கொடுக்குறியா அப்பங்கிட்ட சொல்லட்டா இல்லை அரக போடுங்கத்தான்னு கையை முடி வச்சுக்கிட்டு.
ஆ ஆ ஆ அந்த பையனா எப்படியா விட்டு புள்ள எப்படி பொறுப்பா பார்த்து பத்தியா?
அப்ப நான் தேவடியா அது புள்ளியா?
இல்லைம்மா, அது இல்லை, அது ஒருத்தனுக்கு பிறந்திருக்காதுமா.
ஆ ஆ
சத்தியமா, இந்த முருகன் மேல சத்தியமா அது ஒருத்தனுக்கு பிறந்திருக்காது. அம்மா கண்ணுங்கிறதுமா அவளை பொறுப்பா பாடுதா.
உன் சொல்லத்தில் தப்பு இல்லைடா. தெரியும், பாட்டி வயசா தெரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படி பாடின உடனே என் வீட்டுக்காரன் பார்த்தான், ஆ என்னடி பையன் இவனா, ஏன்டி ஐயோ
ஏய் ஏய் ஏ அண்ணாடா, ஏய் என்னடி ஏண்டி பையன் இவனா அவனுக்கு என்ன புரி ஏண்டி வண்டியார் ஏண்டி அடி புரி.
இவன் மேல தப்பு இல்லை, ஊரம் உளுத்தமாவு பண்ணுது இவனை. மத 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 மதன்னு ஏற்று போச்சு. இதுல வந்து ஒரு சுத்தி யாராரு என்ன அப்படி நான் நான் சொன்னேன்.
ஆ
சொன்ன உடனே என் வீட்டுக்காரன், ஏய் ஏன்டி பையன் இவனா, நான் என்ன பண்ணேன், கார்த்தி மாதம் புழுக்கல்ல,
ஏ ஆ காத்து மாசமா புழுகுதா?
ஐயோ சித்திரை மாதம் புழுக்கல்ல, பையன் குளிக்க பார்க்கறான்னா எங்க வீட்டுக்காரன் எடுத்துட்டு கிளம்புறான் குளிப்பாட்டத்துக்கு.
ஆ அப்படி சொல்லு. ஆ ஆ ஐயோ
எப்பா எனக்கு எடுத்து நடுவில் விடல.
குளிக்க வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ஆ நான் என்ன பண்ணேன், இந்த பையனை தர தரன்னு இழுத்துட்டு போய்
ஆ ஆ
போய்
ஆ
பாத்ரூம்ல நிக்க வச்சு ரெண்டு குடம் தண்ணி எடுத்து சொல் சொல்லு ஊத்துனேன்.
ஆ ஆ ஊத்துன
என்ன குளிருக்கு அதுக்கும் இந்த பையன் வெட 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 வெடன்னு நடுக்குது.
ஆ ஐயா
நான் என்ன பண்ண கள்ளங்கோட்டு என்ன
ஆமா ஏம்மா சத்தியமா சொல்றேன், உன்னை குறையே குறையே சொல்ல முடியாதம்மா.
ஆமா ஆ
இது மினுவா கிராமத்துல யாரு நீ? என் கூட பிறந்த தங்கச்சி.
ஆ அண்ணன்.
நான் யாரு? உன் அண்ணன். இந்த அண்ணன் மனசும் இந்த தங்கச்சி மனசும் இந்த ஊருக்கு தெரியுமா அம்மா? சத்தியமா. உக்காருன்னா அப்படியே படுத்துக்கோ அம்மா. நீ உக்காருன்னா அப்படியே படுத்துக்கோ.
ஓ என்ன செத்த நேரம் வைக்க வேண்டியதானே ஏன் வச்சிருக்க? இந்த கந்த துணி பார்க்கலே உனக்கு இது இருக்குது. ஏதோ அப்படி இந்த பையன் அது ஒன்று ஒன்று நான் தண்ணி ஊத்துனா வெட வெட வெடன்னு நடுகுது.
ஆ ஆ ஆ அப்படியே நடுக்குது.
நான் என்ன பண்ண, பையன் பையா ஏன் அந்த குளிர் நின்று கிடக்குற, என் ஒப்பா அடுப்புட்ட உக்காந்துக்கிறான், போய் குளிர் காயடா போடான்னு.
ஆ ஆ ஆ சேர்த்து போய் அப்படியே போய் நின்று உக்காரான்ட்டு.
இந்த பையன் போய் அடுப்புட்ட முடி நின்றுச்ச.
ஆ இந்த அணு என்ன அணுல?
இந்த அணில அடிக்க அடிக்க அணில்ற அடுப்பு அணில் அடிக்க அடிக்க இந்த அழகு மேலுக்கெல்லாம் உருவ மாட்டேங்குது.
ஓ ஆ
எனக்கு தெரியல.
ஐயா
இந்த கொலகார பாவி சிலை செஞ்சான் ஒரு வாரத்தை சொல்லத்தில்ல.
ஆ ஆ
இந்த அருகு மேலுக்கெல்லாம் உருவி குச்சி தானா கீ உழுந்து சிமிட்டி தின்னாட்டம் ஒப்பா நிற்குது.
உருகி கீழே விழுந்த அப்படியே சும்மா மாய மாயனுக்கு ஒப்பா.
ஏன்னா சரி இருந்தாலும் இருக்கட்டும், பந்தம்மா வரட்டும்.
ஏம்மா ஆ ஆ ஆ
இதை நேரத்தில் பற்றாத வழிகள் நாடு கண்டு மலை மேல வந்த குமாரா உற்றார் எனக்கு ஒரு வேறு உமையால் எனக்கு மகனே.
குமாரா மகனே.
இதன் நேரத்தில் முனிவாய கிராமத்தில் வாசி வந்திருக்கூடிய ஆறுயிர் அப்பா அதை நாட்டாமைத்தாரர் அதை கண்ணன் கண்ணன் அதை கண்ணன் நாட்டார் அதை காலம் சென்று விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் பூக்குயிலே புண்ணிய சத்தத்தில் உறங்குகிறார்.
உறங்குகிறார்.
அவரே மறைந்தாலும் அவர் பேர் மறையக்கூடாது அப்படி என்று ஆறுயிர் அண்ணன் அதை ஏழுமலை இன்னைக்கு நாட்டார்.
மறைந்தாலும் பேர் மறையக்கூடாது என்று ஆ ஆ ஆ இன்று இப்போது நாட்டார்.
ஆமா ஏழுமலை அண்ணன்.
ஆ ஐயா அவர்கள்.
ஆமா அதை குட்டி ஏழுமலை தெரியுமா?
ஆ சி ஏழுமலை.
அந்த ஏழுமலை அண்ணார் அவர்கள் அவர் தம்பியாக விளங்கக்கூடிய வெங்கடேஷ் சின்னஞ்சிறு கண்மணி அது எனக்காக பட்டி தாமரமும் ஐநூத்தி ஒரு ரூபாய் பணம் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்க காசு கட்டு போகலாம்?
எங்கடா காட்சி அங்கே வருது அங்கே விழுந்துரும்.
இல்லை நாட்டு இல்லை நான் வாங்கி நாயம் பார்க்கலாம், வாங்கி நாயம் பார்க்கலாம்.
எனக்கு தெரியும் போ, அம்மா ஆட்டக்காரனை பார்க்கணும். அது ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ சுபேஜயம்.
அவர்கள் குடும்பத்திலே பட்டு பெற்று வாழ்வான பொங்கி ஒன்று உடுக்கு ஒரு மலை போல் சுபேஜ். சரி அண்ணா இருந்தாலும் இருக்கட்டும்.
ஆ ஆ ஏமா இங்க வாங்க.
இன்னும் வரட்டா? யா
என்ன இது நியாயம் இது? நாட்டில் பொம்பளை பிறந்தவங்க மகாலட்சுமி மாதிரி காலையில் குளிச்சுட்டு மஞ்சள் பூசிக்கின்னு கச்சிதமாக நெ நெத்திக்கு தகுந்த மாதிரி திட்டமாக போட்டு வைப்பாங்க.
ஆமா
இது என்ன மாதிரிமா ஆகலாம்? அவ்வளோ பெரிய பெட்டு வச்சிருக்க நீ.
மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஆ ஆ
ஏன்னா நீ சொல்றது தப்பு இல்லை.
சொல்லுமா. ஆ
அந்த காலத்தில் வயசான ஆயெல்லாம் இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் காலையில் ஏஞ்ச உடனே குளிச்சுட்டு மஞ்சளை பூசிக்கிட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டு வீதி வழி வந்தால் மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ பூசிட்டு ஆ மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு கேள்வி நேரத்தில் கூட குங்குமம் இருக்குதா பாரு, பூரா ஸ்டிக்கர் போட்டு.
ஏன்? ஆ
இந்த மஞ்சளும் குங்குமம் எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
அருகாலில் பூசி விட்டாங்க.
ஐயா.
இந்த பொட்டு இருக்குதா, ஏன்னா பெரியவங்க நிறைய பேர் தெரியும் அவங்களுக்கு.
ஆ ஆ
இந்த பொட்டு எவ்வளோ அகலமாக வைக்கிறோமோ அவ்வளோவோ ஆம்படியானுக்கு ஆயுசு நீடிக்கும்.
வைக்கிறோமோ ஆயுள் கூடும், ஆயுள் கூடும்.
எப்படியா? இந்த பொட்டு எவ்வளோ அகலமாக இருக்குதோ அவ்வளோவோ ஆம்படியானுக்கு ஆயுசு நீடிக்கும்.
இருக்குதோ ஆயுள் கூடும்.
இந்த பொட்டு எம்மாத்திரம் சுருக்குறியோ அவனும் குடிச்சு குடிச்சே சுருங்கி போய் கிடக்குறான்.
சுருக்குறியோ
என்ன என்ன பண்ணுறது?
ஆ ஆ சரிப்பா.
சரி இருந்தா இருக்கட்டும். பார்த்தா போய் வர இரு, என்ன மூத்திரம் மேய்ச்சி வரேன்.